இரவு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து பாபாவோட மகா சமாதியை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அனைவரும் இந்த வீடியோவில் கலந்து கொண்டு பாபாவின் ஆசீர்வாதத்தை பெறுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கெஸ்டஸ் எல்லாரையும் இன்வைட் பண்ணணும். முக்கியமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா வந்து வரட்டும் எல்லாரும், அதுக்கப்புறமா நம்ம கதையை ஸ்டார்ட் பண்ணுவோம், சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரம்மானந்தம் பரமசுதரம் கேவலம் ஞானமூர்த்தி தன்வாதீனம் பிரகனதருதம் தத்பவஸ்யாதிருத்யம் ஏகம் நித்யம் மமலவச்சனம் சர்வதை சாட்சிபூதம் சாயிநாதம் திரிகுணதருதம் சத்குருந்தம் நமாமி. ஸ்ரீ சாயிநாதாய நமஹ. ஓம் லக்ஷ்மீ நாராயணாய நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குலதேவதாய நமஹ. இந்த வாரம் இந்த வாரம் திங்கட்கிழமை வந்து ரெண்டாவது பாராயணம் முடிச்சிட்டோம். அடுத்த வாரம், அதாவது நெக்ஸ்ட்டு டுமாரோ, அந்த அதுக்கு அடுத்த அடுத்த நாளை மறுநாள் நாளை மறுநாள் நம்ம பாராயணத்தோட மூணாவது திங்களான நாளை மறுநாள் மூன்றாவது பாகமான சச்சரிதம் பாராயண அத்தியாயமானது மூன்றாவது பாகம் வெளியிடப்படுகிறது. அனைவரும் அந்த பதிவில் கலந்து கொண்டு பாபாவின் ஆசீர்வாதத்தை பெறுங்கள். மீண்டும் நான் நினைவூட்டுகிறேன், அனைவரும் இதில் கலந்து கொள்ளட்டும். அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்லணும். நாளைக்கு ஒரு நிமிஷம், மகாலய அமாவாசை நாளைக்கு. ஒரு ஆள் பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்டில் ஓம் சாய்ராம் சொல்லி பண்ணுங்கள். அப்புறம் அவங்க பேரை மட்டும் கமெண்ட் மென்ஷன் பண்ணிடுங்க. நான் அவங்க எல்லாரையும் ஒரு லிஸ்ட்டில் வச்சுருக்கேன், சரிங்களா? அதனால் வரவங்க லைக் பண்ணிக்கோங்க. அமாவாசை வாட்ச் ஸ்பெஷல் நாளைக்கு என்ன நாள்னு உங்களுக்கும் தெரியும், மகாலய அமாவாசை, சரிங்களா? என்னன்னா கைஸ், ரெண்டு பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. கமெண்டில் ஓம் சாய்ராம் சொல்லி டைப் பண்ணுங்கள். சாய் சொந்தங்களே, அருமையான வாய்ப்பு. இன்றைக்கி நம்ம ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதனால் ஏழு பேர் ஒரு ட டபுள் டச் பண்ணி பதிமூணு பேர் பார்க்குறீங்க, டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஒரு லைக் கூட இன்னும் வரல. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டு டாப்பிக்கு. முதல்ல நம்ம பார்க்க போகிற அத்தியாயம். நாளைக்கு அமாவாசை. அதுவும் நாளைக்கு வந்து வெறும வெறும் அமாவாசை இல்லை, மகாலய அமாவாசை. அதனால் நாளைக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாலய அமாவாசை தினத்தில் நம்மை முன்னோர்கள் ஆசீர்வதித்து குடும்பத்தில் அமைதி, செழிப்பு, ஆரோக்கியம் நிறையட்டும். இந்த மகாலய அமாவாசையில் பித்ருக்கள் நினைவு நம் வாழ்க்கையில் ஒளியாகி விலக வழிகாட்டும். மகாலய அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வணங்கி நம் வாழ்க்கையில் எல்லா தடைகளும் நீங்கட்டும். பித்ரு தர்ப்பணம் செய்வோர் அனைவருக்கும் பித்ரு அருள் கிடைக்கட்டும். நலமும் வளமும் பெருகட்டும். இந்த மகாலய அமாவாசை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ஆனந்தம், அமைதி, ஆசீர்வாதம் தரும் நாள் காட்டும். அதாவது மகாலய அமாவாசைன்றது நம்மளோட முன்னோர்கள் இறந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு பித்ரு தர்ப்பணம் பண்ணுறது வந்து ஒவ்வொரு இதுவும் அதிச அதாவது அவசியமாக பண்ணணும். ஒரு ஒவ்வொரு மாதமும் வருது அமாவாசை. இந்த மாதம் வருது வந்து மகாலய அமாவாசை. அந்த அமாவாசையில் நம்மளை போன்ற முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, பாட்டி, தாத்தா, எனி யாராக இருந்தாலுமே சரி, எள்ளு தண்ணி ஊற்ற முடியல அப்படின்னா வெளியில் இருக்கிற நாலு பேருக்கு அன்னதானமோ இல்லை டோக்கனோ இல்லை அவங்களால முடிஞ்சது எது வேணாலும் செய்யலாம். செஞ்சீங்க அப்படின்னா அவங்களோட ஆசீர்வாதம் வந்து அன்றைக்கி ஒரு நாள் நல்ல நிறைவாக கிடச்சிது அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து எப்பயும் போல் ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியான வாழ்க்கையாகவும் இருக்கும். இதுதான் வந்து மகாலய அமாவாசையான நாளை நடக்கக்கூடிய விசேஷங்கள். இனிமேல் நம்ம பத்து பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக்கு மட்டும் கிடைச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா ஒருத்தர் லைக் பண்ணால் தான் வரவங்களும் லைக் பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம டைட்டிலை பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோன்ட்டு. ஒம்பது பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்கம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டைப் டைட்டில் வந்து விஜயதசமி. விஜயதசமியோட பாபாவோட நாளான அக்டோபர் இரண்டாம் நாள் பாபாவுடைய வியாழன் அன்று, வியாழக்கிழமை பாபாவுக்கு உகந்த நாள். வியாழக்கிழமை வந்து பாபாவுக்கு உகந்த நாள் இல்லையா, அதனால் வந்து பாபாவுக்காக அன்றைக்கி நிறையா விசேஷங்கள்லாம் இருக்குது. அன்றைக்கி பாபா எதனால் விஜயதசமி கொண்டாடுறாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த லைவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஆறு பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் நீங்கள் பண்ணாதான் வரவங்க எல்லாரும் டக்கு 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 டக்குன்னு லைக் கூட பண்ணுவாங்க. முப்பத்தோரு பேர் பார்க்குறாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸ் தான், நான் வேற ஒன்றும் சொல்லலை. வரவங்க அப்படியே ஒரு லைக் மட்டும் டபுள் டச் பண்ணி லைக் மட்டும் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம். இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். என்ன இப்போ வந்து நம்ம அறிமுகத்தை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். முப்பத்தோரு பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்கள். அன்பான சாய் பக்தர்களே, இன்று நாம் ஒன்று கூடுவதற்கான முக்கிய நேரம் விஜயதசமி விஜயதசமி எனப்படும் புதின நாளை நினைவு கூர்வது. அதாவது பாபாவோட விஜயதசமி நாள் இல்லையா, அக்டோபர் ரெண்டு, அதுக்கான இன்விடேஷன்னு வச்சுக்கோங்க. முன்கூட்டியே சொல்கிறதுனால அது இன்விடேஷனாக தான் இருக்கும். அதனால் இன்விடேஷன். ஹிந்து சமயத்தில் விஜயதசமி என்பது அறிவு அஞ்ஞானத்தை மணி ஹாய் மணி லைக் போட்டுருங்க, அப்போ தான் வரவங்க எல்லோரும் லைக் போடுவாங்க. கொஞ்சம் இருங்க, நான் முடிச்சிடுறேன் கதையை. ஹிந்து சமயத்தில் விஜயதசமி என்பது அறிவு அஞ்ஞானத்தை வெல்வது என்றும் அறம் அதர்மத்தை வெல்வது என்று கருதப்படுகிறது. ராமாயணத்தில் இந்த நாளில்தான் ஸ்ரீராமர் ராவனை வென்று தர்மத்தை நிலைநாட்டினார். இதே போல சிரிடி சாய்பாபாவும் இந்த புண்ணிய நாளில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் ஐந்து தனது மகா சமாதியை அடைந்தார். பகுதி ரெண்டு என்ன பார்க்க போகிறோன்னா, பாபாவின் வாழ்க்கை பணி. பாபாவோட வாழ்க்கையில் என்னென்ன பணியெல்லாம் மேற்கொண்டார், அவர் செய்த ஆராய்ச்சிகள், அவர் செய்த எல்லா அனைத்து விஷயங்களையும் நாம் இன்று காணப்போகிறோம். சாய்பாபா சப்கா மாலிக் ஏக் என்றார், அனைவருக்கும் ஒரே இறைவன். பாபா அடிக்கடி நம்மள்கிட்ட சொல்கிறதுலாம் என்னென்னா, சப்கா மாலிக் ஏக் அப்போனா இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், ஆ ஓகே இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் இந்த மூணுமே மூணு சமயமே, எல்லா சமயம் எனக்கு ஒரே இறைவன், எல்லா கடவுளும் எனக்கு ஒரே இறைவன் சொல்லிட்டு பாபா சப்கா ஏக் மாலிக் ஏ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அடுத்து ரெண்டாவதாக என்ன நம்ம சொல்கிறோன்னா, சாதி மத பேதமின்றி அனைவரையும் தன் கரங்களில் சேர்த்தார். சாதி, மதம், இனம் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து நான் தான் உயர்ந்த ஜாதி, நான் தான் மேல் ஜாதி, நீ கீழ் ஜாதி அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க எல்லாருமே. அந்த பாரபட்சத்தில் இல்லாமல் எல்லாரும் ஒன்றுங்கிறத பாபா நம்மளுக்கு வலியுறுத்துறாரு. நெக்ஸ்ட்டு மணி குட் லைவா, thank you. வரவங்களை அப்படியே லைக் பண்ண சொல்லுங்கள் மணி, பார்க்கலாம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்னு சொல்லி பண்ணுங்க, பார்க்கலாம். பின் பண்ணி வைக்கலாம் உங்கள் கமெண்ட்ஸை, சரியா? பசிக்காரனுக்கு உணவு, நோயாளிக்கு மருந்து, துன்புறுத்தவருக்கு ஆறுதல், இது இதுவே பாபாவின் வாழ்க்கை. விஜயதசமி நாளில் பாபா தன்னுடைய உடலை வித்தாலும் அவர் ஆன்மீக சக்தி இன்னும் நம் வாழ்க்கையில் உள்ளது. ஏன்னா Baba வந்து விஜயதசமி நாளில் வந்து அவரோட உயிரை விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி அவரோட சச்சரிதத்தில் போட்டிருக்கு. விட்டாலும் அவர் ஆன்மீக சக்தி இன்னும் நம் வாழ்க்கையில் உள்ளது. நம்ம வாழ்க்கையில் இன்னும் பாபாவோட உடலும் மனமும் எல்லாமே இருக்குது. பாபா சொன்ன மூ ரெண்டு முக்கிய போதனைகள் என்னன்னா நம்பிக்கை, பொறுமை. நம்பிக்கைனா ஸ்ரத்தா. எந்த ஒரு நம்பிக்கைனா எந்த ஒரு முடிவிலும் நம்மளுக்கு நல்லதாகவே நமக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் என்பதுதான் பாபா சொல்கிற ஒரு விஷயம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலு பேர் பார்க்குறீங்க இல்லையா, நாலு பேர் லைக் பண்ணியிருக்காங்க, ரெண்டு பேர் பண்ணிட்டாங்க. அதாவது பாபா நம்மள்ட்ட என்ன சொல்கிறாரு, இப்போ நம்ம ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம், இது அதாவது அல்ல இப்படி வச்சுக்கலாம், ஒரு நிலம் வாங்கிட்டீங்க, அந்த நிலம் வந்து புரோக்கர் வந்து எப்படி சொல்கிறது, புரோக்கர் வந்து நிலத்தை வந்து ஒருத்தர்கிட்ட பேசியிருக்காரு, அவங்க அதை ஓகே சொல்லணும், அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியணும், நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாது, அந்த மாதிரி யோசித்தாங்க அப்படின்னா இவங்க என்ன பண்ணணும்னா அந்த முடிவுக்காக நல்ல முடிவு வருன்றதை காத்திருந்து நம்பிக்கையாக இருக்கணும். அது வந்து அவசரமாக நம்ம ஏதாவது செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில் அது வந்து நம்மளுக்கே வந்து ஆப்போசிட்டாகவும் திரும்ப சான்ஸ் இருக்குது. பொறுமை, பொறுமைனா எல்லாத்துக்கும் பொறுமையாகவும் இருக்கணும். எந்த வேலையை செஞ்சாலும் அந்த பொறுமை, நிதானம், பக்தி எல்லாமே இருக்கிறது தான் பாபா வந்து நம்பிக்கையும் பொறுமையும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. விஜயதசமிக்கும் பாபாவோட சமாதி நாளுக்கும் என்ன ரிலேஷன் அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில் இனி வரும் இப்போ லைவ்லேயே பார்த்துருவோம். நாலு பேரில் ரெண்டு லைக் தான் வந்திருக்கு, இன்னும் ரெண்டு லைக் பண்ணுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விஜயதசமி தினத்தில்தான் பாபா தனது ஆன்மாவை பரமபதத்திற்கே அர்ப்பணித்தார். அதாவது பரமபதம் தெரியுமா? அந்த தாயக்கட்டை விளாடுவாங்கல்ல, பரமபதம். மணி பாய், சரி போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, பாய் பாய் பாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாளைக்கு மத்தியானம் லைவுக்கு எல்லோரும் வந்துடுங்க. நாளைக்கு மத்தியானம் ஆர்த்தி உண்டு, வந்துடுங்க பன்னெண்டு மணிக்கு. பாய் பாய் பாய். நான் இந்த கதையை சொல்லிகிட்டு இருக்கேன், புதுசாக வரவங்க வந்து லைக் பண்ணிடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விஜயதசமி தினத்தில்தான் பாபா தனது ஆன்மாவை பரமபதத்திற்கே அர்ப்பணித்தார். பரமபதம் பார்வதி இருக்காங்க இல்லையா, சிவனும் பார்வதியும் தாயக்கட்டைக்கு பாம்புக்கு அர்ப்பணித்தான்றது தான் பரமபதத்தில் விளாட்றாங்க. இந்த நாள் பாபா பக்தர்களுக்கு பாபாவின் புண்ணிய நினைவு தினம் ஆனது. அதாவது இவர் இறந்த நாள் தான் பாபா வந்து புண்ணிய நாளுன்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜயதசமி பண்டிகை எப்போதும் வெற்றியை குறிக்கிறது. விஜயதசமி வந்து பாபாவோட நம்பிக்கையை வந்து வெற்றியை குறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லா மெசேஜும் டெலீட் ஆகிட்டு இருக்கே மணி, என்னாச்சுன்னு தெரில. எல்லா மெசேஜும் டெலீட் ஆகிட்டே இருக்குது. சஃபின் ஹாய், லைக் போடு சஃபின். விஜயதசமி பண்டிகை எப்போதும் வெற்றியை குறிக்கிறது. பாபா பாபா விட்டு சென்ற செய்தி எனக்கு எல்லா மெசேஜும் ஹைட் ஆகிட்டே இருக்குது, என்னன்னே தெரில. யாராவது டெலீட் பண்ணுறாங்களா என்னன்னு எனக்கு தெரியலையே. வெயிட் பண்ண ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். இப்போ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா மெசேஜும் வரும் உண்மை. ஓகே, இது வந்து ஸ்பேம்லலாம் இருக்குது, அதனால். Hi Safeen, hi hi hi. கதையை சொல்லிடுறேன். பாபா விட்டு சென்ற செய்தி என்னன்னா, நான் உங்களுடன் இருக்கிறேன், நான் உங்களுடன் இருக்கிறேன், நான் உங்களை எப்போதும் கைவிட மாட்டேன். ஆகவே இந்த நாளில் பாபாவின் அன்பு அருள். பாய் சஃபீன். ஆகவே இந்த நாள் பாபாவின் அன்பு அருள் பாதுகாப்பின் அடையாளமாகவும் விளங்குகிறது. பக்தர்களுக்கான வழிகாட்டுதல். இன்று நாம் என்ன கற்றுக்கொள்ளப் போகிறோம் என்று கேட்கிறீர்கள் என்றால், அன்புடன் வாழ்க, எல்லோரையும் சகோதர சகோதரியாக கருது நடந்து கொள்ளுங்கள், அறம் வழியில் செல்லுங்கள், அறம் வழியில் செல்லுங்கள், அறம் வழியில் இரு, சத்தியம் பேசு, பிறரை துன்புறுத்தாதே. அடுத்தவங்க மனசு நோகிறபடி யாரையும் பேசக்கூடாதுன்னு பாபா சொல்கிறாரு. சாய்பாபா நம்பிக்கை பிரார்த்தனை செய், பொறுமையாக இரு, சரியான நேரத்தில் பாபா அருள் புரிவார். நான் உங்களுக்கு பொறுமையாக இருந்தீங்கன்னா நான் அதுக்கு நான் உதவி புரிவேன், நான் அருள் புரிவேன் அப்படின்னு சொல்லி பாபா சொல்கிறாரு. அன்னதானம் சேவை, இது பாபா விரும்பிய மிகப்பெரிய பூஜை. அதாவது வரவங்களுக்கு பசிக்குதுன்னா அவர் வச்சிருந்த சாப்பாடையே இன்னொருத்தவங்க மற்றவங்க எல்லாரையும் பசி ஆத்திடுவார். பசி ஆத்துனா அவர் சாப்பிட்றாரு இல்லை, அவரை தேடி வரவங்களுக்கு பசிக்குதுன்னா ஓ ஓகே ஓகே வாங்க வாங்க வாங்க. Hi every I am back. மணி, நீங்களே உங்கள் மெசேஜை டெலீட் பண்ணிட்டீங்களா? மெசேஜ் எல்லாத்தையுமே ஹைட் ஆகிட்டே இருக்குது. என்ன யூடியூப் ஏதாவது ஹைட் பண்ணுறேன்னா என்னன்னு தெரில. பகுதி அஞ்சு வந்து நிறைவு பிரார்த்தனை. இன்று விஜயதசமி நாளில் பாபாவை நம்மிடம் உணர்ந்தது நன்றி. நம் வீட்டில் அமைதி வேண்டும். நம் வீட்டில் வந்து மனதில் நம்பிக்கை வளர வேண்டும். பாபா இருக்காரு, நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கணும். நம் வாழ்க்கையில் நல்லது வெல்ல வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். அன்னைக்கு நீங்கள் வீட்டிலலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அதையும் சொல்கிறேன். வீட்டில் முடிஞ்சால் நீங்கள் பாருங்களேன், மெசேஜ் டெலீட் ஆகிட்டே இருக்குது, என்னன்னே தெரில. எல்லா மெசேஜும் நீங்கள் லைவில் வந்தாங்க எல் நீங்களும் சரி சஃபீனாவும் இருக்கட்டும், எல்லாரோட மெசேஜும் நான் டெலீட் ஆகுது இல்லை, நீங்களே டெலீட் பண்ணிடுறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல, என்னாச்சுன்னே தெரில.
Message delete ஆகிட்டே இருக்குது கைஸ். ஒரு மெசேஜ் கூட படிக்க கூட முடிய மாட்டேங்குது, அதுக்குள்ளே ஹைட் ஆயிடுது. ஒழுங்காக எல்லா மெசேஜும் டெலீட் பண்ணாதீங்க. நான் எதுவும் ஒரே நிமிஷம் செக் பண்ணிக்கிறேன், பார்ப்போம். யாராவது மெசேஜ் பண்ணால் தெரியும்ல. வீட்டில் வந்து என்ன செய்யலான்னா, கொஞ்சம் வீட்டில் என்ன செய்ய வேண்டும் என்றால், மகா சமாதி அன்னைக்கு சமாதி அன்னைக்கு வீட்டில் என்ன செய்யலாம் அப்படின்னா, பத்து பேர் பார்க்குறீங்க, மூணு லைக் தான் இருக்குது, ஒரு அஞ்சு லைக்கை தட்டி விடுங்க. இப்போ நம்ம வந்து முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுகிறோம். பக்தர்களே, உங்களுக்கு அருமையான வாய்ப்பு. இதை யாரும் சொல்ல மாட்டாங்க, நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு கேளுங்க, சரியா? பத்து பேர் பார்க்குறீங்க, இருபத்தி நாலா? என்ன செய்யலாம்? என்ன செய்யணும்னா, இருபத்தி மூணு பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். என்ன செய்யலான்னா, மத்தியானம் இரண்டு முப்பது மணி அளவில், ஒரு நிமிஷம் வாய்ஸ், பதினஞ்சு பேர், பதிமூணு பேர், மூணு லைக் தான் இருக்குது. ப்ளீஸ். பாபாவோட வீட்டில் உங்கள் பாபாவோட படம் இருந்துச்சுன்னா அங்கே பாபா படத்தை சுத்தமாக தூசி துடைத்து வைக்கவும். மலர் மாலை, விளக்கு தீபம் ஏற்றவும். உங்கள் வீட்டில் மலை மாலை இருக்குல்ல, மாலை பூ மாலை இருந்துச்சுன்னா பாபாவுக்கு பிடிச்ச ஜெவந்தி பூ. மோஸ்ட்லி உங்கள் வீட்டில் என்னென்ன மாலை இருக்கோ, அதாவது மாலைனா பாபாவுக்கு எந்த மாலை, எந்த மாலையாக இருந்தாலும் சரி பாபாவுக்கு போடுங்க. பாபாவுக்கு பாபா முன்னாடி விளக்கேற்றி வைங்க. பூஜை பாபாவுக்கு விருப்பமான, பாபாவுக்கு விருப்பமான தீபம் அப்படின்னா அது வந்து நெய் தீபம் தான். நெய் தீபத்தில் வந்து நெய் தீபம் ஏற்றுனா பாபா ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். நீங்கள் நெய் தீபம் கூட ஏற்றலாம். நெய் தீபம் இல்லை அப்படின்னா எ எண்ணெய் கூட வச்சு ஏற்றலாம். எண்ணெய் ஊற்றி விளக்கு நார்மலாக ஏற்றிக்கலாம். அதாவது பாபாவுக்கு வந்து வடை, பால், பழம் போன்ற எளிய நைவேத்தியம் வைக்கலாம். உங்கள் வீட்டில் வடை தட்ட முடிஞ்சால் வடை தட்டலாம், பால் இருந்தால் பால் வைக்கலாம். ஆனால் பாபாவுக்கு வந்து எப்பயும் ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் வச்சுருங்க டெய்லி. தண்ணியை மாற்றிட்டா பாபா ஒரு சில நேரம் தாகம் எடுத்து அந்த தண்ணியை அவர் குடிக்கிற மாதிரியும் கதையிலலாம் சொல்கிறாங்க. ஆனால் தண்ணி தினமும் மாற்றிடுங்க. அன்றைக்கி வந்து வடை, பால், பழம் அந்த மாதிரி போன்ற நைவேத்தியம்லாம் பண்ணுங்க. ஓம் சாய்ராம் என்று சாய் காயத்ரி மந்திரம் நூற்றி எட்டு முறை ஜெபிக்கலாம். அதாவது ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் சாய்ராம் அப்படின்னு சொல்லி நூற்றி எட்டு முறை வந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி செய்யுங்க. சொல்லுங்கள், பாபாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். பாராயணம் பண்ணலாம். இப்போ நம்ம சத்சரித பாராயணம் போயிட்டுருக்குல்ல, திங்கக்கிழமை திங்கக்கிழமை அந்த மாதிரி வந்து நம்ம இன்னைக்கு தேதி வந்து ஒன் மினிட் கைஸ். இன்னைக்கு தேதி வந்து இருபது, இருபதாம் தேதினா நெக்ஸ்ட்டு எப்போனா இன்னும் ஒரு டூ வீக்ஸ் இருக்குது. டூ வீக்ஸ் முடிஞ்சு அடுத்த வியாழன், அதாவது இந்த வாரம் வியாழன் போய் அடுத்த வாரம் வியாழன் போய் அதுக்கு அடுத்த வாரம் வியாழன் தான் வந்து இது வருது, மகா சமாதி வருது. அதுக்குள்ளே நான் இன்னொன்றும் போடுவேன். நாளைக்கு நான் மத்தியானம் ஆர்த்தி லைவ் வந்துட்டேன்னா நைட்டு வர்றது டவுட்டு தான். நான் நைட்டு சொல்கிறேன் என்னன்ட்டு. மத்தியானம் நாளைக்கு மத்தியானம் எல்லோரும் வந்துடுங்க. பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு ஷார்ப்பாக வந்துடுவேன். வந்துடுங்க வந்துடுங்க வந்துடுங்க. சாய் சத்சரித புக் புத்தகத்திலிருந்து ஒரு அத்தியாயம் படிக்கலாம். உங்களுக்கு பாபாவோட சச்சரிதம் இருக்கு இல்லையா, இப்படி மூடிட்டு அந்த நூலை வந்து எப் எந்த பக்கம் திறக்குதோ அந்த பக்கம் ஃபுல்லாக படிச்சிருங்க. நேரம் இருப்பவர்கள் முழு சச்சரித பாராயணம் செய்யலாம். நேரம் இருந்துச்சு, உங்கள் வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், அதாவது பாதி பேர் வந்து ஆஃபீஸ்க்கு வேலை போயிடுவாங்க, வேலைக்கு போயிடுவாங்க. வீட்டில் இருக்கிறவங்க இதை செய்யலாம். அன்னதானம், பக்தி சேவை. வீட்டில் சமைத்து, அதாவது பக்கத்து வீட்டில் ஏழைகளுக்கு, பிச்சைக்காரங்களுக்கு, பசிக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் உணவு கொடுக்கலாம். அதனால நம்மளுக்கு தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அதை தான் பாபா சொல்கிறாரு. சிறிய அளவிலானது பால், பழம், மிட்டாய் பகிர்ந்தாலும் பாபா மகிழ்வார். உங்களுக்கு சின்ன சின்ன ஆசைகள், அதாவது சின்ன சிறிய அளவிலானது பணம், பழம், பாலாக இருக்கட்டும். ஸ்ரீ மாமாவே ஹாய், லைக் கொடுங்க. ஸ்ரீ லைக் பண்ணுங்க. வீட்டில் சமைத்த ஆ ஓகே எல்லாம் சொல்லிட்டேனா. சிறிய அளவு சாக்லேட் முடிஞ்சால் கூட சாக்லேட் கொடுங்க, பழம் கொடுங்க, மிட்டாய் கொடுங்க, பிஸ்கெட் கூட கொடுக்கலாம். எனிவே உங்களால் என்ன முடியுமோ அதை பாபாவுக்கு செய்யுங்க. அவ்வளோதான். பாபா மாதிரி இருக்கிறவங்க ஒருத்தவங்களுக்கு நம்ம செய்யறதுனால நம்மளுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். பாபாவோட ஆசீர்வாதம் அன்றைக்கி நம்மளுக்கு முழுக்க முழுக்க இருக்கும். நான் வந்து எங்கள் வீட்டு இப்போ லைவ் பார்க்குறீங்கல்ல, இப்போ அஞ்சு பேர் பார்க்குறீங்க. என்னோடய லைவில் பார்த்தீங்கன்னா நான் அந்த இது போட்டிருப்பேன், எப்படி சொல்கிறது, ஆ சீரியல் லைட்டு போட்டிருப்பேன் பாபாவுக்கு முன்னாடி. அந்த சீரியல் லைட் இப்போ இல்லை. சீரியல் லைட்டை வந்து அந்த ஸ்டிக்கர் வச்சு ஒட்டினதுனால எல்லாம் விழுவ ஆரம்பிச்சிருச்சு. அதனால் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு அந்த கடைசி வாரத்தில் ஒட்டிக்கலாம். ஏன்னா கடைசி வாரம் வந்து விஜயதசமி வந்துடும், அதனால் வந்து ஒட்டிக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ரெண்டாந்தேதி காலேஜ் லீவு தான். ரெண்டாந்தேதி வந்து நம்ம லைவ் போடலாம். லைவ் நல்ல லைவாக போடுவோம். பாபா புது ட்ரெஸ், பாபாவுக்கு யாராவது ட்ரெஸ் அனுப்பணும்னு நினச்சிங்கன்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் உங்களுக்கு நம்பர் தரேன். பாபாவுக்கு கூட நம்ம ட்ரெஸ் கூட சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது பண்ணுறீங்கன்னா பண்ணலாம். சரிங்களா? யாராவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எஸ்ன்னு சொல்லி சொல்லுங்கள்.
இந்த பாபாவுக்கே நம்ம போட்டிருக்கலாம். புது ட்ரெஸ் கூட இருக்குது, இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா தைச்சிக்கலாம். பாபா புது ட்ரெஸ் போடலாம். நான் இதே சொல்லிகிட்டே இருக்கேன், கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறேன், கோயிலுக்கு போகலாம், கோயிலுக்கு போகலாம், கோயிலில் போய் பார்க்கலாம் பாபாவை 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 போய் முடியவே மாட்டேங்குது கைஸ். போகணும் போகணும்னு நினச்சேன், பாபா கூப்பிடவே மாட்டேங்கிறாரு. சாய்ராம் சாய்ராம் என்று மனதில் ஜபம் செய்யுங்கள் சொல்லிட்டேன். பத்து நிமிடம் பாபா உருவத்தை கற்பனை செய்து தியானம் செய்யவும். கண்ணை மூடிட்டு பாபாவை உங்கள் கண்ணு முன்னாடி நிலைநிறுத்துங்கள். பாபாவை உங்கள் கண்ணு முன்னாடி நிலைநிறுத்துனீங்கன்னா பாபாவே நம்ம உண்மையான உருவம் வந்து நம்ம தெரி தெரிய வந்துடும். பாபா இருக்காரு, நம்மள்ட்ட தான் பாபா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டுக்குள் பாபா பஜனை செய்யலாம். குடும்பத்துடன் சேர்ந்து சாய்பாபா ஆரத்தி பாடலாம். சிறிய பஜனை அல்லது சாய்பாபா பாடல்கள் கேட்கலாம். நீங்கள் பாடவும் செய்யலாம், கேட்கவும் செய்யலாம். நீங்கள் எது செஞ்சாலும் பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும். சரியா? முக்கியமாக வந்து ஒரே நிமிஷம். பா முக்கியமாக என்னென்னா, வீட்டில் எளிமையாக மனப்பூர்வமாக செய்வதே பாபாவை மகிழ்விக்கும். நம்மள்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு எளிமையாக செஞ்சாலும் அதை நேர்த்தியாக செய்யணும். அதுதான் பாபா சொல்லுவார். என்னை கும்பிட்றவங்களாம் நான் கைவிட மாட்டேன், என்னை வணங்குபவர்களுக்கும் நான் கைவிட மாட்டேன், என்னை சுத்தபத்தமாக செய்பவர்களுக்கு இன்னமும் கைவிட மாட்டேன் அப்படிங்கிறது தான் பாபா ஒரு ஒரு முறையும் சொல்லுவார். சரிங்களா? இது வந்து நான் அவ்வளோவா ப்ரீஃபாலாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா நிறையா பேருக்கு தெரியும், நான் சொல்லிட்டேன். வீட்டில் செய்கிற முறையை பற்றி இப்போ சொல்லிடலாம். சொல்லிட்டு லைவ் கட் பண்ணிக்குவோம். சரியா? இப்போ இவர் போட்ட கமெண்ட்ஸ் தான் கரெக்டாக வருது. இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே ஹைட் ஆகிடுது போல். சாய்பாபா மகா சமாதி பூஜை வீட்டில் செய்யும் முறை. அது ஃபஸ்ட்டு எப்படி பாபாவை செய்யலாம்னு சொன்னேன். இப்போ வந்து வீட்டில் எப்படி செய்யலாம்னு சொல்கிறேன். சுத்தம் தயாரிப்பு. வீட்டை சுத்தமாக அடுக்கி, அதாவது அடுக்கினா வீட்டை சுத்தமாக அங்கங்கே குப்பையெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அடுக்கி போடுறது. பூஜை இடத்தில் பாபா படத்தை சிறப் சிற்பத்தை வைக்கும். சிலை இருந்தால் சிலை வைங்க, பாபா ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோ வைங்க, ஃப்ரேம் இருந்தாலும் ஃப்ரேம் வைங்க, அவரோட பாதம் இருந்தாலும் பாதம் வைங்க, என்ன முடியுமோ வைங்க. ஒரு சிறிய மேஜை அல்லது மேடையில் வெள்ளை துணி விரித்து பாபா படத்தை வைத்து மலர், அகல் தீபம், கற்பூரம், தூபம் தயாராக வைக்கவும். அதுக்கு வந்து சரியான டைம் வந்து நான் அடுத்த இதில் சொல்கிறேன். இப்போ வந்து என்னென்ன செய்யலான்றதையும் சொல்லிடுறேன். ஒரு சின்ன துணி, ஒயிட் கலர் துணியாக இருந்தாலும் எந்த துணியாக இருந்தாலும் விரிங்க. ஒரு டேபிளில் சின்ன டேபிள் மாதிரி வச்சு அதில் வச்சுட்டு பாபாவோட படத்தை வச்சுட்டு மலர் ம பூ இருந்தால் பூவை வந்து அவங்களால எவ்வளோ டெக்கரேஷன் பண்ண முடியும் பண்ணலாம். அகல் தீபம், அதாவது நெய் தீபம் ஏற்றலாம். கற்பூரம் இருந்தால் கற்பூரம் வச்சுக்கோங்க, தூபம் வச்சுக்கோங்க. அன்றைக்கி வந்து சாம்பிராணி போடணும், அன்றைக்கி ரொம்ப விசேஷம். எவ்வளோக்கு எவ்வளோ சாம்பிராணி போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. பாபா பிடிச்சது சாம்பிராணி தான். பாபா பாரத்திற்கு மா இது சொல்லிட்டேன். சந்தனம் வச்சுருங்க, பாபாவோட நெத்தியில் சந்தனம் குங்குமம் வச்சுருங்க. எலுமிச்சம்பழம், வாழை மாம்பழ இலைகள் வைத்து சுத்தம் சுத்தமாக அலங்கரிக்கலாம். ஆ எலுமிச்சம்பழம் மாலை இருந்துச்சுன்னா அது போடலாம். வாழை இலை இருந்துச்சுன்னா சுத்த சைட்லலாம் ரவுண்டாக அலங்காரம் பண்ணலாம். இலை இருந்துச்சுன்னா மாம்பழ இலை, மாம்பழம்னா மாங்காய் இலை, மாங்காய் இலை தான் மாம்பழ இலைன்றாங்க. மா மாங்காய் இலை இருந்துச்சுன்னா சுற்றி ஒன்று ஒன்றா வச்சு அதில் ஒரு ஜாமந்தி பூ வச்சு ரோஸை வந்து மேலே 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 அப்படியே வச்சு சூப்பராக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் நான் வீட்டில் செய்வேன், அதனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். தீபம் தூபம், நெய் தீபம் அல்லது எண்ணெய் தீபம். எண்ணெய் தீபமும் ஏற்றலாம், நெய் தீபமும் ஏற்றலாம். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா? அகர்பத்தி சாம்பிராணி காட்டவும், அகர்பத்தியும் காட்டணும், சாம்பிராணியும் காட்டணும். மணி அடித்து பாபாவே அழைக்கும். அந்த எப்பயும் போல வீட்டில் நான் எந்த உங்கள் வீட்டில் மணி இருக்கும் இல்லையா, சாமிக்கிட்ட அடிக்கிற மணி இருக்கும் இல்லை, கற்பூரம் காட்டுறப்ப அந்த மணியை வந்து நீங்கள் அடிச்சிங்கன்னா பாபா வீட்டுக்குள்ளே வருவார். பாபா நம்ம அப்போ தான் மகா சமாதிக்கு வாங்க பாபா, நாங்கள் பண்ணுறதை ஏற்றுக்கோங்க அப்படின்றத மனப்பூர்வமாக நம்ம சொல்கிறது தான் சொல்கிறாங்க. சரியா? ஆறு பேர் பார்க்குறீங்க, ரெண்டு லைக் குறையுது, ரெண்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். பாபா மந்திரம் ஜபம் இது சொல்லிட்டேன். ஆ இதை வந்து கேளுங்க சரியா? இருபத்தாறு பேர் பார்க்குறீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது லைவு. டெய்லி இந்த டயத்துக்கு வந்துடுறேன். இருபத்தொம்போது பேர், அஞ்சு லைக்கு, பத்து லைக் ஆச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதில் ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். ஓம் சாய்நாத்தாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத்து, இதையும் சொல்லலாம். இல்லை அப்படின்னா ஓம் ஷிரடி வாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத் அப்படி சொல்லலாம். என்ன வேணால் சொல்லலாம். அது வந்து அன்றைக்கி வந்து உங்களால் முடிஞ்சது வந்து சப்பாத்தி பண்ணலாம். சப்பாத்தி பண்ணி பாபா பிடிச்ச கத்திரிக்காய் காய வச்சு ஒரு சின்ன கிண்ணத்தில் பால், ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து வெல்லம், ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து அவல், இதெல்லாம் வச்சு பாபாவுக்கு தட்டில் வச்சு அப்படியே வச்சிட்டிங்கன்னா நீங்கள் நைவேத்தியம் பண்ணலாம். சரியா? ஆர்த்தி இப்போ வந்துட்டோம், கரெக்டாக கரெக்டாக வந்துட்டோம். அதனால் இருபத்தி ரெண்டு பேர், ஒரு லைக்கு, டபுள் டச் லைக்கு, இன்னும் ஒரு ரெண்டு மூணு லைக் கிடச்சிதுன்னா ரொம்ப சந்தோஷம். பாபாவோட பதிவு போய் எல்லாருக்கும் சேரணும் சரியா? அதுக்காக தான் சொல்கிறேன். பதினோரு பேர் கிட்ட. சாய்பாபா ஆரத்தி பாடல்கள், காக்கடா ஆரத்தி, மத்தியான ஆரத்தி, தூப் ஆரத்தி ஒன்றை குடும்பத்துடன் சேர்ந்து பாடவும். குடும்பத்தோடு சேர்ந்தும் பாடலாம், நீங்களாக ப்ளூடூத்தை காதில் வச்சுட்டும் பாடலாம், அதுதான் உங்கள் இஷ்டம் தான். நான் டெய்லி ப்ளூடூத்தை காதில் வச்சுட்டு யார் என்ன பேசணும் நான் வீட்டிலே கண்டுக்க மாட்டேன். பாபா ஆரத்தினா பாபா கிட்டே உருகிறது, அவ்வளோதான். இல்லை என்னையில் ஓம் சாய்ராம் எந்த ஜாபமே ஆரத்தி எடுக்கலாம், அப்படி கூட நீங்கள் ஆரத்தி எடுக்கலாம். ஒரு லைக் குறையுது, பார்த்து பண்ணுங்கள். தியானம், பிரார்த்தனை, ஓகே ஓகே, பஜனை எல்லாம்.
ஆ ஓகே. உங்களுக்கு பாட்டே தெரிலனா கூட கூகுளெல்லாம் சர்ச் பண்ணிங்கன்னா பாட்டு நிறையா வரும். அந்த பாட்டு கூட பாடலாம். நம்ம வீட்டிலே பாட்டெல்லாம் பாடலாம். அன்றைக்கி ஏதாவது இது இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு ஆர்டிஸ்ட்டு மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணலாம். யோசிச்சுட்ருக்கேன், இன்னும் பண்ணலை, பண்ணணும். பண்ணால் நான் சொல்கிறேன், சரிங்களா? நான் ஏதாவது ஆர்டிஸ்ட்டு ஆர்டிஸ்ட்லாம் வரமாட்டாங்க நம்ம வீட்டுக்கு. யாராவது ஒரு பாட்டு பாடுறதுக்கு யாராவது ஒரு ஆளை வந்து கூப்பிடலாம் யோசனை. ஆனால் அதுதான் நடக்கிற காரியம் இல்லை. நம்மளே நல்லா தான் பாட்டு பாடுறோன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக எனக்கு வந்துட்டுருக்கு மெசேஜு. நான் நல்லா பாடுறேன் நானும் எனக்கு தெரியல, பாடுறேன் பாடுறேன்னு சொல்லி என்னையே எல்லாம் உசுப்பேத்தி விட்டுறாங்க, என்னன்னு தெரில. நாளைக்கு வந்து பகல் பன்னிரெண்டு மணிக்கு அனைவரும் பாபாவுடைய மத்தியான ஆரத்தியில் கலந்து கொள்ளுங்கள். அப்பொழுது நான் உங்களிடம் ஒரு சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன். எனவே இந்த அருமையான தருணத்தில் என்னுடன் இருந்து இந்த லைவை நல்ல சிறப்பாக நடத்தி கொடுத்தீங்க பார்த்தீங்களா? ஆறு பேருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓம் சாய்ராம். ஏன்னா ஆறு பேர் லைக் பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு ஜோராக ஒரு பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கும், சரியா? நெக்ஸ்ட்டு வந்து வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ வந்து என்ன செய்யலான்னா முடிச்சுக்கலாம். எண்ட் ஆஃப் the செஷனாக நாளைக்கு மதியம் பன்னிரெண்டு மணிக்கு பாபாவுடைய மத்தியான ஆரத்தியானது லைவில் நேரடியாக டெலிகாஸ்ட் பண்ணப்படும். அனைவரும் இதில் கலந்து கொள்ளுங்கள். பாபாவின் ஆசீர்வாதத்தை பெறுங்கள். உங்கள் நெருங்கிய நண்பர்களுக்கு, உற்றார் உறவினர்கள், என்னை போன்ற நண்பர்கள், சகோதர சகோதரிகளுக்கு அனைவருக்கும் மனமார்ந்த பாராட்டுக்கள். அவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். நன்றி, வணக்கம் சாய்ராம். நன்றி, வணக்கம். நாளைக்கு லைவ்ல நான் வந்து சந்திக்கிறேன். ஓம் சாய்ராம்.